ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் காலை வணக்கம். அரிமளம் சித்திரை திருவிழாவில் இன்று நான்காம் நாள் தீபாராதனை எல்லாரும் பாருங்க. நான் ஷார்ட் வீடியோ நிறைய போட்டேன், இன்னைக்கு தான் லாங் வீடியோ போடுறேன். சூப்பரா இருக்கா தரிசனம்? அதுவும் இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு சுவாமி அம்பாள் ரெண்டு பேருக்கும் தீபாராதனை ஆகுது பாருங்க. என்ன அருமையா அலங்காரம் பண்ணிருக்காங்க. அந்த வாகனம் எவ்வளவு அருமையா இருக்கு. அந்த தேர் வாகனம் எல்லாமே வெள்ளியால ஆனதுதாங்க. சூப்பரா இருக்கா? உம் எல்லாரும் பாருங்க. நேரா போய் பார்க்க முடியாதவங்க எல்லாரும் இந்த வீடியோ மூலம் பாருங்க. அரிமளம் அப்படிங்கிறதுக்கு நான் என்ன பெயர் காரணம் வந்ததுக்குள்ள காரணம் நான் ஷார்ட் வீடியோல போட்டிருக்கேன். அதோ பாருங்க, எல்லா சாமியும் தீபம் ஆகுது பாருங்க. கண்கொள்ளா காட்சிங்க. ஓம் நமச்சிவாயா அப்படின்னு எல்லாரும் மனசுல ப்ரே பண்ணிக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நன்மைகளும் கூடி வருங்க. இது காண கிடைக்காத அற்புதங்க. அருமையா அங்க இருக்கவங்க எல்லாருமே சூப்பரா அலங்காரம் பண்ணி சாமிக்கு எல்லா நைவேத்தியமும் படைச்சு ரொம்ப அருமையா பண்ணிருக்காங்க பாருங்க. லைட் அரங்கா அலங்காரம் ரொம்ப சூப்பரா இருக்கு பாருங்க. எங்க சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, எங்களுக்கு ஆதரவு தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு C two brothers lifestyle vlogs இந்த சேனல் சார்பாக நாங்க கேட்டுக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் சந்தோஷமா இதை பாருங்க. அருமையா இருக்கு பாருங்க. பாக்குறதுக்கே கண்கொள்ளா காட்சிங்க. சூப்பரா இருக்கா?